Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஷால் கலெக்ஷன்ஸ் நம்ம ஊரில் சேல் பண்ணிகிட்ருக்க Rasmiha அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ அவங்களோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இவங்களை வந்து நீங்கள் ஏன் வந்து ஒரே ஷால்ஸாக வீடியோ போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி போட்டது வந்து ஷாப்ஸு. இவங்கக்கிட்ட இருக்க ஸ்பெஷல் என்னென்னா, இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா இவங்களோட ஓன் இதுதான். ஸோ நம்மளுக்கு வேணும் அப்படின்னா வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் போடுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட பார்த்துட்டு நம்ம காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ அவங்க நமக்கு வந்து வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் வந்து எங்களோட இது. ஸோ இது இந்த இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிறது வந்து இந்த ஷாலில் வந்து நேம் போட்டு இந்த மாதிரி மூணு பேட்டர்னில் மூணு கலரில் வர்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய ஆர்டர் ஆகி போய்கிட்டு இருக்கு. இது வந்து ப்ரைடல் ஷால்ஸுக்காக, ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் வியர்க்காக இந்த மாதிரி கிளாத்தில், சாடின் கிளாத்தில் இந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்க காட்டுற ஷால்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணி அவங்க வீட்டுக்காக டெலிவரிக்காக வச்சுருந்தது. பட் நான் வீடியோக்காக கேட்டேன் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அவங்க எல்லாத்தையுமே எடுத்து என்கிட்ட காட்ட ஆரம்பித்தாங்க. ஸோ உண்மையிலே ம மற்ற யாரும் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. இது கஸ்டமருக்கு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க தான் வந்து பார்ப்பாங்களே தவிர, பட் வந்து இந்த மாதிரி நமக்கு காட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் தான். ஸோ எல்லா பீஸுமே எடுத்து காட்டினாங்க. பரவாயில்ல நீ வீடியோ போடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வீடியோக்கு கேட்குறதுக்கே நம்மளுக்கு வந்து இப்போலாம் இதாக இருக்கும்போது இவங்க வந்து எல்லா பீசஸுமே எடுத்து இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்கு வந்துட்டு ஸோ ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது, அதையுமே வந்து நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்கக்கிட்ட வந்து நான் நிறைய டைப் ஆஃப் ஷால்ஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன், டெய்லி வியருக்கு, ஃபங்க்ஷன்ஸுக்கு. ஸோ இப்போ இது இவங்ககிட்ட என்ன ஸ்பெஷல்னால், இப்போ அர்ஜென்ட்டாக ஏதோ நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஸோ நம்ம வந்து ஷால்ஸ் வந்து கரெக்டாக இல்லை, ஸோ புதுசு போடலாம் அப்படின்ற ஐடியாவில் நம்ம இருந்தோம் அப்படின்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல பீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கிராப் பண்ணிக்கலாம் இவங்கக்கிட்ட. ஸோ அந்தளவு வந்து நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்றத நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட நான் சொல்லுவேன். ஸோ நான் இவங்கக்கிட்ட வாங்கிட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ், ஒரு த்ரீ டைம்ஸ் வச்சுக்கோங்க, என்னால் கரெக்ட் டைம்ப்பாக வந்து இது கொடுக்க முடில, அமௌண்ட் வந்து கொடுக்க முடில. கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரச்சனை இல்லை நீ சேர்த்து கொடு சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அப்போ நான் சொல்லிட்டு இந்த மாதிரி, ஸோ ஆனால் இருந்தால் சேர்த்து கொடுன்னு சொன்னவங்க திரும்ப என்ன ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சேர்த்து கொடு, பட் இருக்கிற இந்த ஷால்ஸில் உனக்கு இது புதுசாக கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, இது நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை பே பண்ணிடுங்க, பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஏன்னா இவங்களுக்கு நம்ம மட்டும் கஸ்டமர் கிடையாது. ஸோ எங்கள் ஊர் வாலூர், சித்தாரோட்டை வாலூர், ரெண்டு ஊர்லேயுமே உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்ம இல்லாட்டாலுமே வந்து எங்களுக்கு ஷால்ஸ் வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகும், அது பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அவங்க வந்து இந்த அமௌண்ட்டை பார்க்காம அப்படின்ற ஒரு வேர்டு இருக்குல்ல, ஸோ அதுக்கு அதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து இவங்க தான் உண்மையிலே நான் சொல்லுவேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரச்சனை இல்லை, கலெக்ஷன்ஸ் பாரு, நீ பார்த்து உனக்கு இப்போ வேணும்னா எடுத்துக்க, எடுத்துட்டு நீ வந்து எனக்கு கொடுக்கும்போது சேர்த்து கொடு, அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு யாருமே அப்படி ரிப்ளை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறது உண்மையிலே கிரேட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ பிஸ்னஸ் அப்படிங்கிற அது அவங்களுக்கு பிஸ்னஸ் தான். ஸோ இந்த இடத்துல நம்மக்கிட்ட நம்ம ஒரு டிலே பண்ணாலும் அவங்க வேறு வேறு கிட்ட வந்து கஸ்டமர்கிட்ட அவங்க அந்த அந்த கலெக்ஷன்ஸை வந்து அழகாக சேல்ஸ் பண்ணலாம். ஸோ பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க அப்படி பண்ணாமல் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓகே உனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா, நீ எடுத்துக்க, நீ எடுத்துகிட்டு எனக்கு அதுக்கப்புறம் காசு கொடு, பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர அர்ஜென்ட்டாக இல்லை இல்லை எனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ இது பண்ண அப்படின்ற மாதிரிலாம் இந்த வேர்டு வந்து உங்ககிட்ட நான் கேட்கல. ஸோ எனக்கு வந்து பர்சனலாக வந்து அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அவங்க அவங்கள வந்து க்ளோரிஃபை பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். பட் கண்டிப்பாக வந்து எனக்கு அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது ப இது பார்த்திங்கன்னா வந்து கலர் வேரியேஷன்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ எனக்கு கன் எனக்கு கன்ஃபியூஷன் ஆச்சு. அதனால தான் நான் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து போட்டு, ஸோ இது டார்க் கலர், இது லைட் கலர் அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு பார்க்க கிரே கலர் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து நேரில் பார்க்கும்போது பிளாக் கலர் தான். ஸோ கிரே கலர் மாதிரி தான் இருந்துச்சு. பட் வந்து இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தான் நானே இப்போ நோட் பண்ணுறேன், அது வந்து ஆக்சுவலாக பிளாக் கலர். ஸோ என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க அது வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப திரும்ப விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே வாங்குறேன்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நல்லா ஸ்பெண்ட் பண்ணி அவங்க இன்னொரு ஷால் கொடுக்க வந்த இடத்துல தான் அவ்வளோ. ஸோ வந்து இது எல்லாமே வந்து வீடியோ போட்டேன் நாங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஷாலை பற்றி சொன்னதை விட Rasmiha பற்றி சொன்னதான் அதிகம்னு நினைக்கிறேன். It's okay, இது கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ சும் சும்மா ஷால் ப்ரொமோஷன் அதுக்காக வந்து இவங்க நல்ல ஷால்ஸ் கொடுப்பாங்க, க ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணாமல் எனக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சொன்னது வந்து, ஏன்னா இது உண்மையாக நடந்தது தானே. ஸோ அதை சொல்கிறது வந்து எனக்கு ரொம்பவே இதாக தான் இருக்குது, ஒரு மாதிரியான மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்ககிட்ட ஷால் வாங்கியிருப்பீங்க. என்னை என்னை விட நீங்கள் அதிகமாகவே வந்து நம்ம ஊரில் ஷால் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு அவங்கள பற்றி நல்லாவே தெரியும், நான் சொல்ல வேண்டிய இது கிடையாது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிட்டு, இதே மாதிரி இன்னும் நிறைய விளாக்ஸ் இருக்குது, கண்டிப்பாக ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.